தெய்வீக யாத்திரை. ஞானக் கடலான பரமாத்மா கண்களுக்கு புலப்படாதவர். ஆனால் யாரை நாம் ஸ்தூல கண்களால் பார்க்க இயலாதோ அவர் நமக்கு அவரை நினைவில் வைக்க கற்றுத்தருகிறார். நான் உங்களுக்கு யோகத்திலேயே உயர்ந்த ராஜயோகத்தை கற்றுத்தருகிறேன். ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள தனிப்பட்ட தொடர்பை பற்றி கற்றுத்தருகிறேன். நான் உங்களுடைய துக்கத்தையும் அமைதியின்மையையும் விலக்குவதற்கு என்னை நினைவு செய்ய கற்றுக் கொடுக்கிறேன். நீங்கள் என்னை நினைவு செய்ய வேண்டுமானால் உங்களுடைய எண்ணங்களை இந்த ஸ்தூல பொருட்களால் ஆன உலகத்தின் கவர்ச்சியிலிருந்து நீக்க வேண்டும். நீக்கிய பிறகு நீங்கள் ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் நினைவில் மட்டும் இருக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். நான் உங்களிடம் உங்கள் மனதினால் என்னோடு இணையுங்கள் என்று கூறுகிறேன். உங்கள் மனதினால் என்னுடையவராக ஆகுங்கள். நீங்கள் உட்காரும் பொழுது, நடக்கும் பொழுது, அங்கு இங்கு போகும்போது என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள். கடவுள் என்று நினைக்கும் பொழுது அவரிடமிருந்து கிடைக்கும் ஆஸ்தியின் இனிமை நமக்கு புலப்படுவதில்லை. நான் உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறேன். என்னை நீங்கள் தந்தை என்று அழைக்கலாம். என்னுடைய தந்தை என்று நினைவு செய்வதன் மூலம் இனிமையின் அனுபவம் இருக்கிறது. இந்த எளிமையான முறையில் நீங்கள் என்னுடன் ஒரு இனிமையான உறவினால் உங்களை இந்த ஸ்தூலமான பொருளால் ஆன உலகத்திற்கு அப்பாற்பட்ட தூய்மையான அன்பு, அமைதி, ஆனந்தம் நிறைந்த நிலைக்கு அழைத்து செல்வேன். கடவுளின் மீது நிச்சயமும் சுயத்தின் மீது நம்பிக்கையும் தான் முதல் அடியாகும். பிறகு உங்களுடைய எண்ணங்கள் என்னுடைய மனம் மற்றும் இதயத்தை நோக்கி பயணிக்க துவங்கும். பிறகு உங்களுடைய மனதை என் மனதோடு இணைப்பதை அனுபவம் செய்யுங்கள். உங்களுடைய அனுபவம் என்னுடன் இருக்கும் உங்கள் உறவை நிரூபிக்கும். இதன் மூலம் எல்லா பிராப்திகளும் அடைதல் சாத்தியமாகும். என்னிடம் வரும் எந்த குழந்தைக்கும் நான் வெற்றியின் உத்தரவாதத்தை அளிக்கிறேன். ஆனால் உங்களுடைய நாடகத்தின் பாகத்திற்கேற்ப மற்றும் நீங்கள் செய்யும் முயற்சிக்கு ஏற்ப எனது அருகாமையில் வருகிறீர்கள். நான் ஒருபொழுதும் ஒரு குழந்தையின் மீதும் நம்பிக்கை இழப்பதில்லை. நீங்கள் அனைவரும் என்னுடைய குழந்தைகள். உங்கள் அனைவருக்கும் என்னுடன் தொடர்பு கொள்ள மற்றும் என்னுடன் இருக்க உரிமை இருக்கிறது. நீங்கள் ஏன் தயங்குகிறீர்கள்?
நான் அழைக்கப்படும் போது மட்டுமே வருகிறேன். நான் உங்களை தொந்தரவு செய்வதோ உங்களை கஷ்டப்படுத்துவதோ இல்லை. நான் உங்களுடைய கீழ்ப்படிதலான சேவகன். நீங்கள் உங்கள் எண்ணங்களால் மட்டுமே என்னோடு தொடர்பு கொள்ளும் பொழுது நான் உங்களை மாற்றி உலகத்தையும் மாற்ற வருகிறேன்.